சிறியதொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. நிகழ்ச்சியில் அடுத்து நாங்கள் இன்றைய பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம். அந்த வகையில் முதலில் நாங்கள் ஈழ நாட்டில் பிரசுரிக்கப்பட்ட செய்திகள் எவ்வாறான செய்திகள் என்பதை பார்க்கலாம். அந்த வகையில் நாங்கள் செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், 13ஐ இலங்கை அமுலாக்குவதே நல்லிணக்கத்தை எளிதாக்கும், இந்தியா வலியுறுத்து. இலங்கை 13வது திருத்த சட்டத்தை முழுமையாகவும் திறம்படவும் நடைமுறைப்படுத்துவதும் தேர்தலை நடத்தி மாகாண சபைகளை இயக்க செய்வதன் மூலம் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப முடியும். இவ்வாறு ஐநா மனித உரிமை குழுவின் பேரவை இந்தியா தெரிவித்துள்ளது என்கிறவாறு ஒரு பிரதான செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தொடர்ச்சியாக செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், எந்த வேட்பாளரை ஆதரிப்பது தமிழ் அரசின் சிறப்பு குழு மீளவும் கூடி முடிவெடுக்கும். ராஜாங்க அமைச்சர் ஐவர் பதவி நீக்கப்பட்டனர். கலாவரையறை தொடர்பில் சஜித்துடன் நான் பேசுவேன். மக்கள் வராததால் சஜித்தின் உடுப்பிட்டி கூட்டம் ரத்து என்கின்றவாறும் ஒரு செய்தி. மட்டக்களப்பில் இருந்தும் தலைவர்கள் வர வேண்டும், நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் வேதனம் இல்லை, சம்பள நிர்ணய சபையில் முடிவு. கொக்குவிலில் டிப்பர் மோதி பாடசாலை மாணவி மரணம். சைக்கிளில் சென்று கொண்டிருந்த மாணவியை டிப்பர் மோதியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். கொக்குவில் கிழக்கு ஆடியபாதம் வீதியில் யாழ் பல்கலைக்கழகத்தில் விஞ்ஞான பீடத்துக்கு அண்மையாக நேற்று மாலை 3 மணி அளவில் இந்த சம்பவம் ஏற்பட்டுள்ளது என்கின்றவாறும் ஒரு செய்தி தொடர்ந்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. அரியநேந்திரனின் பரப்புரையில் போலீசார் பெரும் கெடுபிடி. புதிய அரசு பொறுப்பு கூறல் மூலமாக நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், மனித உரிமை ஆணைக்குழுவினர் தெரிவித்துள்ளனர். பொது வேட்பாளரின் பரப்புரை பயணம் நேற்று பொத்துவிலை சென்றடைந்தது. முஸ்லிம் மக்களும் வரவேற்பு என்கின்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், ரிஷாந்தின் சகாக்கள் பலர் ரணிலுக்கு ஆதரவு. சீன மொழி கற்பிப்பதற்காக சீனாவிலிருந்து ஆசிரியர்கள். மகாபில உதவித்தொகையை உயர்த்த அமைச்சரவை அனுமதி. பட்டாசு வெடித்த மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நல்லூரில் தவறவிடப்பட்ட பொருட்களை பெறலாம். நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் பெருந்திருவிழாவின் போது பக்தர்களால் தவறவிடப்பட்ட இன்னமும் உரிமை கோரப்படாத பொருட்கள் யாழ் மாநகர சபையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சங்கிலி, ஒரு மோதிரம், ஒரு பணப்பை, 9 கைகடிகாரங்கள், 18 தேசிய அடையாள அட்டைகள், 4 சாரதி அனுமதி பத்திரம், 4 வங்கி அட்டைகள், 4 திறப்புகள், 39 ஆகிய பொருட்களை இவ்வாறு ஒப்படைக்கப்பட்டன.
இவற்றை உரிமையாளர்கள் உரிய ஆதாரங்களை காட்டி மாநகர சபை நிர்வாக கிளையில் அலுவலக நேரத்தில் இன்று புதன்கிழமை தொடக்கம் அக்டோபர் 10ஆம் தேதி வரை பெற்றுக்கொள்ளலாம் என்கின்றவாறும் ஒரு செய்தி. கிளிநொச்சியில் தபால் ஊழியர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிள் செயினுக்குள் சிக்கிய பாதம் துண்டானது என்கின்றவாறும் ஒரு செய்தி. விபத்து ஒன்றில் மோட்டார் சைக்கிள் செலுத்தியவரின் பாதம் செயினுக்குள் அகப்பட்டு துண்டானது. நேற்று செவ்வாய்க்கிழமை காங்கேசன்துறை வீதியில் சுன்னாகம் பகுதியில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்தவரை மீட்ட அந்த பகுதியினர் அவரையும் துண்டான பாதத்தையும் யாழ் போதனா மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸில் சேர்ப்பித்தனர் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது புகைப்படத்தோடு. பால்மா விலை குறைப்பு என்கின்றவாறும் ஒரு செய்தி. நேற்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் ஹைலேண்ட் பால்மாவின் விலை குறைக்கப்பட்டுள்ளதாக ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்க்கலாம். தமிழக செய்திகள் காணப்படக்கூடியதாக இருக்கிறது. இந்தியா இலங்கை மீனவர் பேச்சுக்களை மீண்டும் நடத்த அரசு முன்வர வேண்டும், தமிழ்நாடு மீனவ தொழிலாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. 2666 கோடி ரூபாய் முதலீட்டில் 5365 பேருக்கு வேலை வாய்ப்பு, முதல்வர் முன்னிலையில் ஒப்பந்தம் என்கின்றவாறு புகைப்படத்தோடு ஒரு செய்தி. இந்து மதத்துக்கு எதிராக திமுக செயல்படுகிறது, அர்ஜுன் சம்பத் விமர்சனம் வெளியிட்டுள்ளார். மத்திய அரசு அமைதி எல்லை மீறும் இலங்கை, அன்புமணி கண்டனம் தெரிவித்துள்ளார் என்கின்ற வாரம் தமிழக செய்திகள் காணப்படக்கூடியதாக இருக்கிறது. தேர்தல் கண்காணிப்பு குழு வடக்கு ஆளுநருடன் சந்திப்பு. சாவகச்சேரி இந்து கல்லூரி மாணவி கின்னஸ் சாதனை. சாவகச்சேரி இந்து கல்லூரியில் காப்போத்தர சாதாரணம் பயிலும் மாணவியான மாதங்கி கனகசுந்தரம் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். வேகமாக அதிக எண்ணிக்கையான பாதனைகளை அடுக்குதல் என்னும் தலைப்பில் கீழான போட்டியிலே இந்த சாதனையை படைத்துள்ளார். இணையதளமூடாக விண்ணப்பித்த 10 பாதணிகளை ஒன்றன் மேல் ஒன்றாக 59 செகண்டில் அடுக்கி முடித்து குறித்த சாதனையை புரிந்துள்ளார். கடந்த மே மாதம் 20ஆம் தேதி கொடிகாமத்தின் வீட்டில் இரு சாட்சிகள் முன்னிலையில் கின்னஸ் உலக சாதனை சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக குறித்த சாதனை நிகழ்ந்துள்ளது என்கின்றவாறும் ஒரு செய்தி. யுக்தியவில் 716 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஓட்டோவுக்குள் சிசுவின் சடலம். கொழும்பு செப்டம்பர் 11ஆம் திகதி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியின் பின்பகுதியில் சிசுவின் சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
அக்கரப்பத்தன போலீஸ் பிரிவுக்குரிய ஹேண்ட்பேங்க் தோட்டத்தின் DL பிரிவில் உள்ள தொடர் வீட்டு குடியிருப்புகளுக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியிலிருந்து கடும் துர்நாற்றம் வீசியதை தொடர்ந்து முச்சக்கர வண்டி சாரதியின் தாய் முச்சக்கர வண்டியை சோதனையிட்ட போது முச்சக்கர வண்டியின் பின்பகுதியில் இருந்து சிசுவின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முச்சக்கர வண்டியின் சாரதி அதே தோட்டத்தில் வசிப்பவர் எனவும் அவர் முச்சக்கர வண்டியில் பயணம் ஒன்றை மேற்கொண்டு நேற்று காலை தனது வீட்டுக்கு வந்து நிறுத்தியுள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக ஒரு செய்தி. வீட்டில் தனியாக வசித்து வந்த சட்டத்தரணி சடலமாக மீட்பு. திருநெல்வேலி பகுதியில் சம்பவம். வீட்டில் தனியாக இருந்த சட்டத்தரணி ஒருவர் நேற்று முன்தினம் மாலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பலாலி வீதி திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த கனகசாபதி ராமநாதன் வயது 86 என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. பாடசாலை மாணவர்களுக்கான பருவகால சீட்டு நிவாரணங்கள். ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்படும். மாணவரை இலக்கு வைத்து போதைப்பொருள் விற்பனை, மருந்தக உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், சஜித்தும் அனுரவும் மக்களின் ஆணை கோர தகுதியற்றோர், ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. மஹிந்தவை கொல்ல JVPயின் சதித்திட்டம், திஸ்ஸ குட்டியாராச்சி குற்றச்சாட்டு என்கின்றவாறும் ஒரு செய்தி. இளைஞர்களின் எதிர்காலம் ரணிலின் கைகளில் உள்ளது கூறுகிறார் கனகரோகத். ஒரு சில குடும்பங்களே இதுவரை நாட்டை ஆட்சி செய்து வந்துள்ளன, அனுரகுமார சுட்டிக்காட்டு. கொள்கை ரீதியான அரசியலையே நாம் எப்போதும் செயற்படுத்துவோம் கூறுகிறார் நாமல் ராஜபக்ஷ. பொது வேட்பாளரின் வெற்றி மூலம் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றுபடும், கஜதீபன் தெரிவித்துள்ளார். இழப்புகளை நெஞ்சில் நிறுத்தி சங்கு சின்னத்துக்கு எம் புள்ளடி, ஆனந்தி சசிதரன் அழைப்பு. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைய ஐதேக ஆதரவாளர்களுக்கு அழைப்பு, மரிக்கார் எம்பி விடுத்தார். மக்களின் துயரங்களை சந்தைப்படுத்தி ரணில் அனுரகுமார முன்னேற முயற்சி, ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர்கள் பலர் தங்கள் சொத்துக்களை முறையாக காட்டவில்லை, ஜனகரத்நாயக்க குற்றச்சாட்டு. அனுரகுமார ஆட்சிக்கு வந்தால் 4 டிரில்லியன் ரூபாய் பற்றாக்குறை, ரணில் எச்சரிக்கை என்கின்ற வாரம் புகைப்படத்தோடு ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், தொற்று நோய்களின் தாக்கத்தை தடுக்குமா மட்டு மாநகர சபை? மட்டக்களப்பு மாநகர சபைக்குட்பட்ட பெரிய உப்பேடை சீலாமுனை பிரதேசத்தில் பிரதான கழிவுநீர் செல்லும் வாய்க்கால் முழுவதும் கழிவுகள் நிறைந்து தொற்று நோய்கள் உற்பத்தி நிலையமாக மிக மோசமான நிலையில் உள்ளது. இது தொடர்பில் துறைசார் அதிகாரிகளிடம் பலமுறை முறையிட்டு ஓராண்டுக்கு மேலாக இந்த நிலை தொடர்வதாக அப்பிரதேச மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர் என்கின்ற வாரும் புகைப்படத்தோடு ஒரு செய்தி. மாகாண மெய்வல்லுநர் போட்டியில் சாதனையுடன் தங்கப்பதக்கம், தேசிய மட்டத்தில் சாதித்த மாணவர்களுக்கு வரவேற்பு. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அலுவலர்கள் செயலமர்வு.
தொடர்ச்சியாக செய்திகளை பார்ப்போமாக இருந்தால் உலக செய்திகள் காணக்கூடியதாக இருக்கிறது. இஸ்ரேலின் தாக்குதலால் காசாவில் 40 பேர் பலி, நாள்தோறும் கொன்று குவிக்கப்படும் மக்கள் என்கின்றவாறும் ஒரு செய்தி. 4 ஆண்டுகளில் 532 நாட்கள் விடுமுறை எடுத்த பைடன். நிலவில் அணுமின் நிலையம் அமைப்பதற்கு ரஷ்யா திட்டம், இந்தியாவும் சீனாவும் இணைய விருப்பம். பாலியல் குற்றச்சாட்டில் மத போதகர் கைதானார். 74 ஏக்கரை 2000 போலீசார் சுற்றி வளைத்து நடவடிக்கை என்கின்றவாறும் புகைப்படத்தோடு ஒரு செய்தி. பாப்பரசர் மீது தாக்குதல் நடத்த சதி, IS தீவிரவாதிகள் 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடவுச்சீட்டு வரிசையின் பின்னால் பெரும் மாபியா, பிரானல்ஸ் குற்றச்சாட்டு. யாழ் பல்கலைக்கழக விஞ்ஞான பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்டோர் தொடர்பு கொள்க. சட்டவிரோதமாக வெட்டப்பட்ட ஒரு தொகை மரக்குற்றிகள் மீட்பு, வவுனியாவில் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எக்ஸ்பிரஸ் பேர் கப்பல் விவகாரம் வழக்கு விசாரணைகள் ஒத்திவைப்பு. மரக்குற்றிகளுடன் ஒருவர் புதுக்குடியிருப்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். புலமை பரிசில் பரீட்சை மேலதிக வகுப்புகளுக்கு தடை. தேர்தல் ஸ்டிக்கர்களை அகற்றுவதற்கு சோதனை மேற்கொள்ளுமாறு போலீசாருக்கு பணிப்புரை. தேர்தலில் யாருக்கு ஆதரவு, விரைவில் அறிக்கை வரும் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். அடுத்து நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளை பார்க்கலாம். உணவுக்காக அயலவர்களை நம்பியிருக்கும் குடும்பங்கள், பாராளுமன்ற விசேட குழு அறிக்கை. சாதாரண தர பெறுபேறு இந்த மாத இறுதிக்குள். அம்பாந்தோட்டைக்கு செல்லும் கப்பல்கள் எண்ணிக்கை உயர்வு. தேர்தல் முறைப்பாடுகள் 3000 கடந்தது. இனம் தெரியாதோர் தாக்குதல், போலீஸ் கான்ஸ்டபிள் காயம். ஆசிய அபிவிருத்தி வங்கியில் கடன் வசதி பெற அங்கீகாரம். கன்னி வெடிகள் அகற்றப்பட்ட நிலங்கள் விரைவில் கையளிப்பு. ஜனாதிபதி தேர்தல் தினத்தன்று சுகாதார சேவை சீர்குலையலாம், எச்சரிக்கும் சுகாதார நிபுணர்கள் சங்கம். எம்பொக்ஸ் குறித்து அவதானம் வேண்டும், சுகாதார அமைச்சு அறிவிப்பு. இவைதான் இன்றைய நாளில் ஈழ நாட்டு பத்திரிகையின் செய்திகளாக காணப்படக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் வலம்புரி பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம். முடிவுகள் எட்டப்படாத நிலையில் தமிழரசு கட்சியின் கூட்டம் நிறைவு. இலங்கை தமிழரசு கட்சியின் விசேட கூட்டம் நேற்று வவுனியாவில் இடம்பெற்ற போதும் ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என்ற உத்தியோகபூர்வமான தீர்மானம் எட்டப்படாத நிலையில் கூட்டம் நிறைவடைந்துள்ளது என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக வலம்புரி பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். டிப்பர் மோதியதில் மாணவி உயிரிழப்பு, திருநெல்வேலியில் சம்பவம். ரயில் மோதியதில் பெண் உயிரிழப்பு, ஓமந்தையில் சம்பவம். 13வது திருத்தத்தை முழுமையாக அமுலாக்கி இனப்பிரச்சினைக்கு அரசியல் தீர்வை காண்க ஐநாவில் இந்தியா வலியுறுத்து.
மாகாண சபைகளை இயங்க செய்வதனூடாக நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப முடியும். சமத்துவம், நீதி, சமாதானம் ஆகியவற்றில் தமிழ் மக்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. 5 ராஜாங்க அமைச்சர்கள் ஜனாதிபதியினால் பதவி நீக்கம். சஜித்துடன் கலந்துரையாடுவோம் சுமந்திரன் எம்பி என்கிறதான ஒரு செய்தி. உடுப்பட்டியில் விபத்து, ஜேர்மனியிலிருந்து வந்தவர் உயிரிழப்பு. இனமத கருத்து சுதந்திரம் எமது ஆட்சியில் பேணப்படும் ஜனாதிபதி வேட்பாளர் அன்று என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். மாபெரும் கரபந்தாட்ட தொடர் இளவாலையில் இன்று ஆரம்பம். ஓய்வை அறிவித்தார் மொஜின் அலி என்கிறதான ஒரு செய்தி. மகாபல உதவித்தொகை அதிகரிப்பதற்கு அனுமதி. பல்கலைக்கழக மாணவர்களின் மகாபல மற்றும் உதவித்தொகையை அதிகரிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. 2015ஆம் ஆண்டு முதல் பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபல மற்றும் உதவித்தொகைகள் அதிகரிக்கப்படாததனால் மேற்படி மீளாய்வு செய்ய வேண்டியதன் அவசியத்தை கல்வி அமைச்சர், வர்த்தக மற்றும் உணவு அமைச்சர் சமர்ப்பித்த கூட்டு தீர்மானத்தின் மூலம் அமைச்சரவையின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டது. இந்த முன்மொழிவை கருத்தில் கொண்டு 2025 ஏப்ரல் முதல் அமுலுக்கு வரும் வகையில் மகாபல புலமை பரிசில் 7500 ரூபாவாகவும் உதவித்தொகை 6500 ரூபாவாகவும் அதிகரிக்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இன்னும் 2 வாரங்களில் சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபவர்கள் இம்மாதத்திற்குள் வெளியிட எதிர்பார்க்கப்படுவதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். தேர்தல் தொடர்பான முன்னாயத்த செயலமர்வு என்கிறதான ஒரு செய்தி. சுன்னாகத்தில் விபத்து, இளைஞனின் பாதம் துண்டானது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. விஞ்ஞான பீடத்திற்கு புதிதாக தெரிவான மாணவர்களை தொடர்பு கொள்ளுமாறு கோரிக்கை. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் நேற்று முன்தினம் வெளியிடப்பட்ட வெற்றிடங்களை நிரப்புதல் பட்டியல் மூலம் யாழ் பல்கலைக்கழக விஞ்ஞான பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள புதுமுக மாணவர்களுக்கான திசைமுகப்படுத்தல் நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அவர்கள் பீடாதிபதி அலுவலகத்துடன் உடனடியாக தொடர்பு கொள்ளுமாறு விஞ்ஞான பீடாதிபதி பேராசிரியர் ரவிராஜன் தெரிவித்துள்ளார். சித்திரத்தேர் வெள்ளோட்டம் என்கிறதான ஒரு செய்தி. உலர்வலய விவசாயம் பற்றிய சர்வதேச ஆராய்ச்சி மாநாடு. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக விவசாய பீடத்தின் 10வது உலர்வலய விவசாயம் பற்றிய சர்வதேச ஆராய்ச்சி மாநாடு இன்று புதன்கிழமை காலை 8 மணியளவில் கிளிநொச்சி அறிவியல் நகர் வளாகத்தில் அமைந்துள்ள விவசாய பீட கேட்போர் கூடத்தில் நடைபெறவுள்ளது. யோகக்கலை ஆரம்பம் என்கிறதான ஒரு செய்தி. 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துங்கள், ஐநாவில் இந்தியா வலியுறுத்து. அரசியலமைப்புக்கான 13வது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதன் ஊடாகவும் மாகாண சபை தேர்தல்களை விரைவாக நடத்தி மாகாண சபைகளை இயங்க செய்வதன் ஊடாகவும் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப முடியும் என ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இந்தியா நம்பிக்கை வெளியிட்டுள்ளது.
சந்திரகுமாரின் கட்சியின் பதிவு தேர்தல் ஆணைக்குழுவால் ரத்து. யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முருகேசு சந்திரகுமார் தலைமையிலான அரசியல் கட்சியின் பதிவு தேர்தல்கள் ஆணைக்குழுவால் ரத்து செய்யப்பட்டுள்ளது. 3000 கடந்த தேர்தல் முறைப்பாடுகள் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். வெளிநாட்டு செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது பூமியை மாசுபடுத்தும் நாடுகளில் இந்தியாவிற்கு முதலிடம், ஆய்வில் தகவல். பிளாஸ்டிக் கழிவுகளால் பூமியை மாசுபடுத்தும் நாடுகளில் பட்டியலில் இந்தியா முதலிடத்தை பிடித்துள்ளது. அதற்கமைய இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் 93 லட்சம் தொன் பிளாஸ்டிக் கழிவுகள் கொட்டப்படுகின்றது என்று நேச்சர் ஜெர்னல்ஸில் மேற்கொள்ளப்பட்டுள்ள ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்கிறதானது செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஆப்கானை சீரழிக்கும் ஊட்டச்சத்து குறைபாடு, 35 லட்சம் சிசுக்கள் அபாய கட்டத்தில். ஆப்கானிஸ்தானை சீரழிக்கும் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக 32 லட்சம் சிசுக்கள் அபாய கட்டத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாகி சூறாவளி உயிரிழப்பு அதிகரிப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. இந்தியாவில் குரங்கம்மை தொற்று அறிகுறியுடன் ஒருவர் அடையாளம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. பிரதமர் மோடியை சந்தித்த அபுதாபி பட்டத்து இளவரசன் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. காசா அகதி முகாம் மீது இஸ்ரேல் குண்டுவீச்சு, 40 பேர் உயிரிழப்பு, 60 பேர் காயம். மணிப்பூர் போராட்டம், 5 மாவட்டங்களில் ஊரடங்கு என்கிறதான செய்திகள் வெளிநாட்டு செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். நாட்டில் 16,000 குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிப்பு, பாராளுமன்ற விசேட குழு அறிக்கை. நாட்டில் சுமார் 16,000 குழந்தைகள் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ஆசிய அபிவிருத்தி வங்கியிடமிருந்து இலங்கைக்கு $200 மில்லியன் என்கிறதான ஒரு செய்தி. ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனங்களை ஆராய்ந்து எதிர்வரும் 15ஆம் தேதி அறிக்கை வெளியிட உள்ளோம், மாவை சேனாதிராசா தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனங்களை ஆராய்ந்து எதிர்வரும் 15ஆம் தேதி அறிக்கை ஒன்றை வெளியிட உள்ளோம் என தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். தொடரும் மணல் அகழ்வுகளால் ஊரியானில் உவர்நீர் கசிவு, முறையிடும் கிராம மக்கள் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வாக்காளர் அட்டை விநியோகம், தபால் ஊழியருக்கு இடையூறு, அதாவது தபால் ஊழியருக்கு இடையூறு விளைவித்தவர் கைது. கிளிநொச்சியில் வாக்காளர் அட்டை விநியோகிக்க சென்ற தபால் ஊழியருக்கு இடையூறு விளைவித்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சாந்தபுரம் பகுதியில் குறித்த சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளது என்கிறதான செய்தி தொடர்கின்றது. மரக்குற்றிகளுடன் ஒருவர் கைது, நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை. யானை வேலி அமைத்து தருமாறு புளியமுனை மக்கள் கோரிக்கை என்கிறதான ஒரு செய்தி. புனரமைக்கப்படாத அணைக்கட்டுகளால் பாதிப்பு, நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை. தெற்கு அதிவேக வீதியில் தீப்பற்றி எரிந்த வாகனம். தெற்கு அதிவேக வீதியில் வாகனம் ஒன்று நேற்று காலை தீப்பிடித்து எரிந்துள்ளது. மாத்திரை நோக்கி பயணிப்பதற்காக இடமாறும் பகுதி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தாழ்த்துவ தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தியும் தொடர்கின்றது. தமிழ் பொது வேட்பாளர் தனியாள் அல்ல, ஒட்டுமொத்த தமிழ் தேசத்தின் அடையாளம். வாக்குரிமையை சரியாக உபயோகிங்கள், பொ. ஐங்கரநேசன் வேண்டுகோள். தமிழ் பொது வேட்பாளர் பாரிய நேத்திரனல் தனியாள் அல்ல, அவர் ஒட்டுமொத்த தமிழ் தேசத்தின் குரல். தமிழ் மக்களின் தேசிய விடுதலை போராட்டத்தின் பெரும் பலமாக முள்ளிவாய்க்காலில் யுத்தம் முடிவுறும் வரைக்கும் விடுதலை புலிகள் இருந்தார்கள். அவர்களின் ஆயுத பலம் பேரம் பேசக்கூடிய பெரும் சக்தியாக இருந்தது. இப்போது எம்மிடம் எஞ்சியிருக்கும் ஒரே ஒரு ஆயுதம் வாக்குகள் தான். யுத்தத்தின் பின்னரான கடந்த 3 ஜனாதிபதி தேர்தல்களிலும் இந்த வாக்கு பலத்தை நாம் வீணடித்து விட்டோம். இம்முறையாவது அவற்றை இலக்கு தவறாது பிரயோகிப்போம் என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நல்லூர் மகோற்சவ காலத்தில் தவறவிடப்பட்டுள்ள பொருட்களை மீள பெற்றுக்கொள்க என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தாண்டிக்குளத்தில் மோட்டார் குண்டு மீட்பு. நீராட சென்ற குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு. யாழில் வீட்டு கிணற்றடியில் குளிக்க சென்ற ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஏழாலை தெற்கு மயிலங்காடு பகுதியை சேர்ந்த செல்வராசா கார்த்தீபன் என்ற 35 வயது நபர் 3 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். காயத்ரி மந்திரம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய வலம்புரி பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தொடர்ந்தும் நாங்கள் தினக்குரல் பத்திரிகையில் முக்கியமான செய்திகளை நிகழ்ச்சி வாயிலாக பார்க்கலாம். அந்த வகையில் செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், கிழக்கில் பிரச்சாரத்தை ஆரம்பித்த பொது வேட்பாளருக்கு போலீசார் இடையூறு. எந்த ஜனாதிபதி வேட்பாளரை ஆதரிப்பது தமிழரசு கட்சியின் முடிவில் மாற்றமா? இறுதி முடிவை 14 அல்லது 15 வெளியிடுவோம் என்கிறார் மாவை சேனாதிராஜா. தமிழ் பொது வேட்பாளர் மீதான அச்சத்தால் வடக்கில் முகாமிடும் தென்பகுதி வேட்பாளர்கள். சஜித்துடன் மீண்டும் சுமந்திரன் பேசுவார், மத்திய செயற்குழு கூட்டமும் ரத்து என்கின்றார் அவர் என்கின்றவாறு ஒரு செய்தி. தேர்தல் முடிவு வந்த உடனேயே பாராளுமன்றம் கலைக்கப்படும். தேர்தலின் பின் நாட்டிலிருந்து 80 எம்பிக்கள் வெளியேறுவார்கள். மோதி தள்ளிய டிப்பர், கல்வி நிலையம் சென்ற மாணவி பரிதாப மரணம் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. இது ஏற்கனவே நாங்கள் ஈழ நாட்டில் பார்க்கப்பட்ட ஒரு செய்தி. அனுரவை உடன் கைது செய்யவும் சிஐடியிடம் முறைப்பாடு. தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவை உடனடியாக கைது செய்யுமாறு கோரியுள்ள சிவில் அமைப்பு ஒன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முறைப்பாடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நான் சூட்சுமக்காரனா? ஜனாதிபதி ரணில் விளக்கம் அளித்துள்ளார். சுன்னாகத்தில் மோட்டார் சைக்கிள் மோதி சில்லுக்குள் சிக்கி பாதம் இரண்டு துண்டானது.
சஜித் ஆதரவு பிரசார கூட்டத்தில் பார்வையாளர்களான வெற்று கதிரைகள் என்கின்றவாறும் புகைப்படத்தோடு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்க்கலாம். எந்த ஒரு வேட்பாளருக்கும் தமிழர் விடுதலை கூட்டணி ஆதரவு இல்லை. தமிழ் பொது வேட்பாளர் என்பது போய் கூத்து என்கின்றார் ஆனந்த சங்கரி. இலங்கையில் மாற்றங்கள் மிக அவசியம், ஆஸ்திரேலியா கூறுகிறது. பட்டாசு வெடித்ததில் 7 பேர் காயம். புதிய கடவுச்சீட்டு தயாரிப்பு தொடர்பில் ஆராய பேலந்து சென்ற அதிகாரிகள். மன அழுத்தத்தில் இருக்கும் அனுர தேர்தலில் போட்டியிட முடியாது, அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், ஜனாதிபதி தேர்தலில் முன்னணி வேட்பாளரும் வாக்கு வங்கிகளும் இன ரீதியான பரிசீலனைகளும் என்கின்றவாறு ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. வேட்பாளர்களை விளம்பரப்படுத்தும் வகையில் வாகனங்களில் ஓட்டப்பட்டுள்ள ஸ்டிக்கர்களை அகற்றுமாறு அறிவிப்பு. கோட்டையில் ரஜினி நிலையத்திற்கு முன்பாக போராட்டம். பல்கலைக்கழகங்களும் இடையிலான மாணவர் ஒன்றியத்தின் அழைப்பாளர் உட்பட சிலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குளவி கொட்டி ஒருவர் உயிரிழந்துள்ளார். முச்சக்கர வண்டியில் சிசுவிடம் சடலம், போலீசார் தீவிர விசாரணையை மேற்கொண்டுள்ளனர். மக்கள் ஆணையை மீறி வேறு எந்த கட்சிகளிலும் இணைந்தோரால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சந்திரனில் அணுமின் நிலையம் அமைப்பதற்கு ரஷ்யா திட்டம். பிலிப்பைன்ஸ் பாரதியார் பாலியல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். நான் ராஜபக்சக்களை பாதுகாத்திருந்தால் எப்படி மேடைகளில் என்னால் ஏற முடியும்? ஜனாதிபதி ரணில் கேள்வி எழுப்பியுள்ளார். வெளிநாட்டு முதலீடுகளில் லஞ்சம் பெற்றவர்களை ஜனாதிபதி ரணிலின் அரசாங்கத்தில் இருக்கிறார்கள். இவைதான் இன்றைய நாளில் எங்களுடைய தினக்குரல் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ந்தும் நாங்கள் நிகழ்ச்சியில் அடுத்தொரு சிறிய விளம்பர இடைவேளை வர காத்து கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து இணைந்து.